செய்தியாளர் நேசப்பிரபு தாக்கப்பட்டதை கண்டித்து கிருஷ்ணகிரி மாவட்டம் பிரஸ் கிளப் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டமானது நடைபெற்று வருகிறது. பல்லடம் செய்தியாளர் நேசப்பிரபு கொடூரமாக தாக்கப்பட்டதை கண்டித்து தமிழகத்தில் உள்ள பல்வேறு பத்திரிகையாளர்கள், பத்திரிகையாளர் சங்கங்கள், பத்திரிகையாளர் மன்றங்கள் இணைந்து தங்களுடைய கண்டனங்களை, ஆர்ப்பாட்டங்களை நடத்தி வரும் நிலையில் தாக்குதல் நடத்தியவர்களை குண்டர் சட்டத்தில் கைது செய்ய வேண்டும் என்பதை வலியுறுத்தி பிரஸ் கிளப் சார்பில் தற்போது ஆர்ப்பாட்டமானது கிருஷ்ணகிரியில் நடைபெற்று வருகிறது. நியூஸ் செவன் தமிழ் செய்தியாளர் நேசப்பிரபு தாக்கப்பட்டதை கண்டித்து கிருஷ்ணகிரி மாவட்ட பிரஸ் கிளப் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டமானது நடைபெற்று வருகிறது. இது குறித்தான முழுமையான விவ விவரங்களோடு எமது செய்தியாளர் திருலோகச்சந்தர் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் திருலோகச்சந்தர், விவரங்களை பதிவு பண்ணலாம்.
திருப்பூர் மாவட்டம் பல்லடம் நியூஸ் செவன் செய்தியாளர் நேசப்பிரபு நேற்று இரவு மர்ம நபர்களால் கொலைவெறி தாக்குதலுக்கு உள்ளாகி இருக்கிறார். இந்த சம்பவம் தமிழகம் முழுவதும் மிகப்பெரிய ஒரு அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கிறது. இது தொடர்பாக பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள், பத்திரிகையாளர்கள், பல்வேறு பத்திரிகையாளர் மன்றங்கள் தமிழகம் முழுவதும் கண்டனங்களை தெரிவித்து பல்வேறு ஆர்ப்பாட்டங்களிலும் ஈடுபட்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் கிருஷ்ணகிரி மாவட்ட பிரஸ் கிளப்பில் புதிய பேருந்து நிலையம் அருகே உள்ள அண்ணா சிலை எதிரே கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். நியூஸ் செவன் செய்தியாளர் நேசப்பிரபு தாக்கப்பட்டதை கண்டித்து கண்டன கோஷங்கள் எழுப்பி வருகிறார்கள். குறிப்பாக நேசப்பிரபு தாக்கிய அந்த மர்ம நபர்களை, அந்த சமூக விரோத உடனடியாக காவல்துறை கைது செய்ய வேண்டும். கைது செய்யப்படக்கூடிய அந்த மர்ம நபர்கள் மீது குண்டர் தடுப்பு சட்டத்தின் மீது கடுமையாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கைகளை வைத்துள்ளார்கள். அது மட்டும் இல்லாமல் படுகாயமடைந்து சிகிச்சை பெற்று வரக்கூடிய செய்தியாளர் நேசப்பிரபுக்கான முழு மருத்துவ செலவையும் தமிழக அரசே ஏற்க வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளார்கள். அது மட்டும் இல்லாமல் அவருடைய எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு அரசு உரிய நிவாரணத்தை அவருக்கு வழங்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை முன்வைத்துள்ளார்கள். இது மட்டும் இல்லாமல் தமிழகத்தில் தொடர்ச்சியாக இது போன்ற சம்பவங்கள் இனி நடைபெறக்கூடாது எனவும், இது போன்ற சம்பவங்களை கட்டுப்படுத்துவதற்காக இந்த சம்பவ இனிமேல் செய்தியாளர்கள் பாதுகாப்பாக செய்திகளை சேகரிக்க வேண்டும் என்ற நோக்கில் செய்தியாளர்களுக்கான பணி பாதுகாப்பு சட்டத்தை தமிழக அரசு இயற்ற வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையையும் இங்கு முன்வைத்து அனைவரும் கண்டன கோஷங்களை எழுப்பி வருகிறார்கள். இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் மாவட்டம் முழுவதிலும் இருந்து பல்வேறு செய்தியாளர்கள் கலந்து கொண்டு இந்த கண்டன கோஷங்களை எழுப்பி வருகிறார்கள்.
விவரங்களுக்கு நன்றி திருலோகச்சந்தர்.
கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் பிரஸ் கிளப் சார்பில் பத்திரிகையாளர் நேசப்பிரபு தாக்கப்பட்டதை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டமானது நடைபெற்றது. இதில் பத்திரிகையாளர்கள் பணி பாதுகாப்பு சட்டத்தை இயற்ற வேண்டும், நேசப்பிரபுவின் மருத்துவ செலவை முழுவதுமாக தமிழக அரசே ஏற்றுக்கொள்ள வேண்டும், குற்றவாளிகளை உடனடியாக கைது செய்து அவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதையெல்லாம் வலியுறுத்தி பிரஸ் கிளப் சார்பில் கண்டன முழக்கங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் News seven Tamil செய்தியாளர் நேசப்பிரபு கொடூரமாக தாக்கப்பட்டதை கண்டித்து பிரஸ் கிளப் உள்ளிட்ட பத்திரிகையாளர் சங்கங்கள் கண்டன முழக்கங்களையும் ஆர்ப்பாட்டங்களையும் சாலை மறியல்களையும் செய்து தங்களுடைய கண்டனங்களை பதிவு செய்து வரும் வேளையில் கிருஷ்ணகிரியில் பிரஸ் கிளப் சார்பில் நேசப்பிரபு தாக்கப்பட்டதை கண்டித்து ஆர்ப்பாட்டமானது நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் குற்றவாளிகளை உடனடியாக கைது செய்து அவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும், பத்திரிகையாளர்களுக்காக பத்திரிகையாளர் பணி பாதுகாப்பு சட்டம் இயற்ற வேண்டும்.